Ponnanganni keerai kootu. முதல்ல பொன்னாங்கண்ணியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் வேக விட்டுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு. இன்னொரு இதில் குக்கரில் பாசிப்பருப்பை நல்லா குழைய வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். Ponnanganni நல்லா வெந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பை கீரையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு கீரையோட ஆட் பண்ணி ஒரு கொதி விடணும். ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கீரையை சூடாக பரிமாறணும். நன்றி, வணக்கம்.